வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான பானிபூரி தாங்க பார்க்க போகிறோம். எல்லா சீசன்லுமே பானிபூரி நம்ம சாப்பிட்டுட்டே தான் இருப்போம். அது என்ன ஒன்று, வெளியில் போய் சாப்பிட்றது தான் நமக்கு வந்து சுத் சுகாதாரமாகற்றதாக இருக்கும், ஹைஜீனிக்காக இருக்காது வெளியில் போய் சாப்பிட்றது. வீட்டிலே நம்ம செஞ்சு சாப்பிட்டோமா ரொம்ப நல்லது தான். நான் பூரி எப்படி செய்யறதுன்னு காமிக்க போகிறேன். அதே மாதிரி அந்த பானி தண்ணி எப்படி செய்கிறதும் பார்க்க போகிறேன். கூடவே இதுக்கு ஒரு ஸ்வீட் சட்னி கொடுப்பாங்க, அந்த ஸ்வீட் சட்னியும் சேர்ந்தே பார்க்க போகிறோம் இன்றைக்கி. அதை வீட்டிலே இப்போ எப்படி நம்ம ரொம்ப ஈஸியாக சுலபமாக செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஏன்னா இப்போ வந்து நியூஸ் சேனலில் ஓப்பன் பண்ணாவே பார்த்திங்கன்னா பானிபூரி அங்கே தடை பண்ணிட்டாங்க, இங்கே தடை பண்ணிட்டாங்க, இவ்வளோ பானி பூரியை போட்டு அழு அழிச்சிட்டாங்க, இவ்வளோ பானியை கீரை கொட்டிட்டாங்க, எதுவுமே சுகா சு சுத்தமாக இல்லை, சுகாதாரமாக இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. அந்த எந்த எந்த தண்ணியில் நமக்கு முதல்ல மிக்ஸ் பண்ணுறாங்கன்றதும் தெரியாது. சரி, ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும் இந்த வீடியோ அப்படின்றதுனால எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், சரி அதனால் வீடியோ செஞ்சிடலாம் வாங்க. எங்கள் வீட்லேயும் பானிபூரி பசங்க கேட்டுகிட்டே தான் இருப்பாங்க, வீட்டில் செய் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. அவங்களும் சொல்லுவாங்க தான், நீங்கள் வீட்டில் செஞ்சிங்கன்னா நாங்கள் ஏன் வெளியில் போய் சாப்பிட போகிறோம் அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதனால் இன்றைக்கி எப்படி வாங்க வீட்டில் செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் சட்னி பார்த்திங்கன்னா நம்ம இதை செஞ்சு வச்சிட்டோம்னா தயிர் பூரிக்கு, ம மசாலா பூரிக்கு, பேல் பூரிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனா ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாங்க. இப்போ நம்ம ஸ்வீட் சட்னிக்கு ஃபஸ்ட்டு புளியும் பேரிச்சம்பழமும் ஊற ஊற வச்சிடலாங்க. இப்போ புளி வந்து நான் ஒரு முப்பது கிராம் எடுத்திருக்கேன். புளியில் வந்து நமக்கு இதை மாதிரி நார்லாம் இருக்கும், இதெல்லாம் ஓடு நார்லாம் இருக்கும், இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துட்டு ஒரு கழுவு கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சிடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை அப்படியே ஊற வச்சிடலாம். பவுலில் சேர்த்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதை மாதிரி இந்த பவுலில் பேரிச்சம்பழம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ பேரிச்சம்பழம் வந்து கொட்டை இல்லாமல் இருக்கிற இந்த பேரிச்சம்பழம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு நூறு கிராம். இப்போ நூறு கிராம் வந்து நம்ம வந்து பேரிச்சம்பழம் எடுத்தோம்னா முப்பது கிராம் வந்து புளி எடுத்தால் சரியாக இருக்கும். இப்போ ரெண்டுத்தையும் சுட தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். மு முங்குற அளவுக்கு ரெண்டுத்தையும் சுட தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாங்க. அரை மணி நேரத்துக்கு நமக்கு ஊறினா சரியாக இருக்கும்.
நான் இந்த பானிபூரி ஸ்டேஷனை புளி குழம்பு வைக்க போறியா?
ம் ஸ்வீட் சட்னின்னு விரும்பி சாப்பிடுவார். புளிக்குழம்பு வைக்க போறியான்னு கேள்வி கேட்குறீங்க. இப்போ இது ரெண்டு ரெண்டுமே நமக்கு அரை மணி நேரம் போல் ஊறட்டுங்க. இப்போ ரவை நம்ம எந்த எந்த ரவை வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த பிராண்டாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாங்க. இதில் வந்து ரோஸ்டட் தான் போட்டிருக்கு, இன்றைக்கி நான் அதை தான் எடுக்கிறேன். இப்போ அது சேர்த்துடலாங்க ஒரு பவுலில். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு.
மைதா மாவு சேர்ப்பாங்க. மைதா மாவுக்கு பதில் இன்றைக்கி நான் கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன். இப்போ இந்த பூரிக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக.
மைதா மாவுனா இதே அளவு சேர்த்துக்கலாமா ஆனந்தி?
ஆமாங்க. ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பேக்கிங் சோடா, ஆப்பத்துக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுற சோடா,
ஆப்ப சோடாவா?
ஆப்ப சோடா. இப்போ ஃபஸ்ட்டு இது வெறுமனே கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இதில் இருக்கிற சில சில டிப்ஸ்லாம் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு பூரி பார்த்திங்கன்னா நல்லா உடையாமல் நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு நல்லா வருங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா தலை தலைன்னு பிசைஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு ரவை வந்து ஊற ஊற பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி இழுத்துரும். அதனால் இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு இருக்கணும். ஒரு கிளாஸ் ரவை எடுத்ததில் ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி செலவு பண்ணியிருக்கேன். மீதி கால் கிளாஸ் தான் இருக்குது. இது வந்து நமக்கு ஒரு அரை மணி நேரம் போல் நமக்கு நல்லா ஊறினா தான் நல்லா இருக்குங்க. இப்போ மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறதுல இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற காட்டன் கிளாத் ஏதாவது கிச்சனுக்கு நான் மாவுலாம் வேக வைக்கிறதுக்கெலாம் இந்த மாதிரி கிச்சனுக்கு யூஸ் பண்ணுவோம்லங்க. நம்ம நல்ல துணியை எடுத்து துணியை நல்லா நனைச்சிட்டு ஒட்டை புழிஞ்சிட்டேன். கொஞ்சம் ஈர துணியாக தான் இருக்கணும். அதை போட்டு இதை மூடி வச்சிடலாம் அப்படியே.
ஓகே, அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம் ஆனந்தி.
நீங்கள் ரெடி பண்ணிட்டு வந்துடுவீங்களா?
பார்ப்போம்.
ஆ சரி, அப்போ எனக்கு வேலை மிச்சம். இப்போ ஒரு தட்டு போட்டு அப்படியே மூடி வச்சிடலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு நான் ஏற்கனவே நம்ம நார்மலாக உருளைக்கிழங்கு வேக வைக்கிற மாதிரி வேக வச்சுக்கணும். நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை நம்ம அப்படியே கையால் ஒரு பவுலில் மசிச்சு விட்டுடலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துடலாங்க. பொடிசாக கட் பண்ண கொஞ்சமாக புதினா, பொடிசாக கட் பண்ண கொஞ்சமாக கொத்தமல்லி தழைங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்ட இதுக்கு உருளைக்கிழங்குக்கு சொல்கிறேன், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஜீரகத்தூள். இப்போ இதை வந்து அப்படியே நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஸ்வீட் சட்னிக்கு ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, பேரிச்சம்பழமும் புளியையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு, ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஊறியிருக்கு. இப்போ இதை தண்ணியோடவே நம்ம சேர்த்துடலாம் இந்த புளியை ஃபஸ்ட்டு. அதே மாதிரி இந்த பேரிச்சம்பழத்தையும் தண்ணியோட சேர்த்துக்கலாம். ம்
அதுனா வந்து லைன் டேட்ஸா?
ம்
இப்போ புளியும் சிங்கத்தையும் சேர்த்துட்டீங்க பொழுது.
ஆமாம், இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம் அந்த தண்ணியும். இப்போ இந்த மீதி இந்த பேரிச்சம்பழ தண்ணி ஊற வச்சுருந்த தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்துட்றேங்க.
போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா வடைக்கு மாவு அரைக்கும் போது ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆனால் அப்போ கூட கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்லு சொல்லியிருந்தீங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சா நல்லாயிருக்கும், இல்லை ஜூஸுக்கெலாம் வந்து அரைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும்ன்ட்டு. இப்போ அதை மாதிரி இப்போ தண்ணி சேர்த்து அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருந்துச்சுங்க. பரவாயில்ல. இதை வந்து நல்லா நான் மைய ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுங்க. இப்போ இப்போ இங்கே ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்வீட் சட்னியை நம்ம எதில் கொதிக்க வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். வடிகட்டியும் ஒன்று எடுத்து வச்சுருக்கேங்க. ஏன்னா இப்போ அரைச்சதை வந்து இதில் போட்டு நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துடணும். தண்ணி சேர்த்து அதில் இருக்கிறதையும் எடுத்துடலாம், இதில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கிளறி கலந்து அப்படியே விட்டோம்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஜூஸில் நல்லா இறங்கிடும். மேலே வந்து நல்லா அந்த சக்கை வந்து நமக்கு நின்றுடும். நல்லா வடிகட்டிட்டோம். இந்த சக்கையை வந்து நம்ம எடுத்துடலாம். அந்த நாரெலாம் இருக்கும் லேசாக. இப்போ அதே மாதிரி இந்த அடியில் இருக்கிறது நம்ம அப்படியே எடுத்து இதில் விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வில் என்ன ஸ்டவ் ஆன் பண்ணலங்க. இப்போ ஒரு கால் கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் வந்து நான் நல்லா இருக்குன்றதுனால நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்கிறேன். அப்படி சப்போஸ் உங்களுக்கு க தூசிலாம் இருக்குதுன்னா லேசாக தண்ணி ஊற்றி ஒரு கரை கரைச்சி அப்படியே சேர்த்துக்குங்க. கொதிக்கலாம் வைக்க வேணாம், கரைச்சி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க.
தூள் சேர்க்கும்போது சிம்மில் வைக்கணுமா ஆனந்தி?
ஆ ஸ்டவ்வே நான் ஆன் பண்ணல கேமராமேன்.
நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் குழம்பு வைக்கும்போது சொல்லுவல்ல, அதேமாதிரி நான் நினச்சிட்டேன்.
இது குழம்பு இல்லை, இது ஸ்வீட் சட்னின்னு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் பார்த்திங்கன்னா வெறும் வாணலில் ஜீரகத்தை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்க வேண்டியது தாங்க. மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பிளாக் சால்ட் பிளாக் சால்ட் சேர்த்துக்கலாங்க.
அது நான் இந்து உப்பா?
பிளாக் சால்ட்டுன்றது இந்து உப்பு இல்லை, இது வந்து பிளாக் சால்ட். அது வந்து இது என்னன்னு சொல்லுவாங்க, காளா நமக்குன்னு சொல்லுவாங்க இதை.
ஓஹோ.
இது வந்து இந்த பானிபூரிக்கெலாம் யூஸ் ஒரு பஞ்ச் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டா சரியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு மிக்சியை கழுவிட்டு நம்ம வந்து ஒரு கிளாஸ் சேர்த்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ தான் ஸ்டவ் ஆன் பண்ண போகிறேங்க. இப்போ நல்லா ஃப்ளேம் பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ இதில் நம்ம போட்டிருக்க வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும், நல்லா கொதி வரணும். அது வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாங்க. எல்லாத்தையும் ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதி வரட்டும். இப்போ இதை மாதிரி நல்லா நமக்கு வெல்லம் கரைஞ்சிருச்சு பாருங்கள். வெல்லம் கரைஞ்சி நல்லா தல் தனி தலை தலைன்னு கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ என்ன பண்ணிடணும், ஸ்டவ் வந்து நம்ம நல்லா லோ ஃப்ளேம் ஆக்கிடணுங்க. சிம்மில் நல்லா வச்சுட்டு இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் நமக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா அரை மணி நேரம் கொதித்து அது நல்லா கொஞ்சம் திக்காக ஆகணும் நமக்கு. அந்த அளவுக்கு நமக்கு கொதிச்சு வரணும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம green சட்னிலாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ புதினா கொத்தமல்லியெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன்.
புதினா கொத்தமல்லியை கழுவிட்டு நம்ம அரைச்சி வச்சிடலாங்க அந்த தண்ணிக்கு.
இது யார் ஆஞ்சி கொடுத்தா ஆனந்தி?
அது ஏன் இப்போ அவர் ரொம்ப முக்கியமாக கேட்குறாருன்னா, ஏன்னா அவர் தான் க்ளீன் பண்ணி கொடுத்தாரு, அதனால தான் அதை அவ்வளோ முக்கியமாக கேட்குறாரு.
சொல்லணும்ல, எவ்வளோ வேலை செய்கிறோன்னு.
இப்போ வந்து sweet chutney கொதிச்சுட்டே இருக்குங்க. இன்னும் அரை மணி நேரம் ஆகலை, இன்னும் இன்னும் கொஞ்சம் திக்காகணும். இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம பானிபூரிக்கு அதில் போடுற panipuri masala ரெடி பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இந்த ஜீரகத்தை அப்படியே நம்ம வெறுமனே நல்லா வறுத்துடலாங்க. நல்லா வறுபடணும். ஜீரகம் வந்து நமக்கு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இதை மாதிரி நல்லா ஜீரகம் வறுக்கும்போது ஒரு வாசனை வரும். அதை மாதிரி இதை மாதிரி நல்லா வறுத்துக்கணும். இதை தான் நம்ம எடுத்து வச்சு மிக்சியில் அரைச்சா ஜீரக ப ஜீரா பவுட்ரு. இதை எதுக்குன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் பட்டர் மசாலா அதை மாதிரி நார்த் இண்டியன் ஃபுட்டுக்கெலாம் நிறைய யூஸ் பண்ணுவோம். நம்ம காரக்குழம்பு வைக்கும்போது கூட கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டோம்னா இறக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. இது கூட ஒரு மூணு கிராம்பு, இது கூட ரெண்டு துண்டு பட்டை. இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம வெறுமனே வறுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சுங்க இது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா நம்ம ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு sweet chutney நமக்கு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா லோ ஃப்ளேமில் கொதிச்சுட்டு இருந்துச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே தெரியும், நல்லா திக்காக இருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போயே நல்லா இருக்கு ஆனந்தி.
ஆ இங்கே அதுக்குள்ளே தான் நீங்கள் தான் டேஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து அதில் உப்பு இருக்கு சரியாக இருக்கா, ஸ்வீட் சரியாக இருக்கா அப்படின்னு டேஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறார். கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இதை மாதிரி இருக்கணும். நமக்கு ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டிப்படும். அதனால் இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு dry mango powder. Dry mango பவுடர்னால் காஞ்ச மாங்காய் பொடி தாங்க. அதனால் இது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் அப்படியே ஒரு புளிப்பு டேஸ்ட் கொடுக்கும் நமக்கு. அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிளாக் சால்ட்டு, காலா நமக்குன்னு சொல்லக்கூடிய பிளாக் சால்ட்டுங்க, அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம பானிபூரிக்காக மசால் பூரிக்கு எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். இதை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீசரில் கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. பவுட்ரு வரைக்க அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா ஃபைன் பவுட்ராக ஆகிடுது.
அந்த மிக்சியில் வராதா?
இல்லை, அது வந்து கொஞ்சம் நம்ம குவான்டிட்டி கம்மியாக போட்டோம்னா நம்ம ஒரு ரெண்டு தடவை நிறுத்தி நிறுத்தி எடுத்து எடுத்து விட்டு போடணும். இது உடனேவே இதாகிடுச்சு.
ரியலி?
ம் ரியல்லி அப்படின்னு கேட்குறீங்க, உண்மைதாங்க. கை வச்சு பாருங்க. இப்போ அந்த பானி அரைக்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட் புதினா கொத்தமல்லியெல்லாம் எடுத்து கழுவி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு அரை கை அளவுக்கு நம்ம புதினா சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு வேணுன்ற அளவுக்கு அரை கை சேர்த்துக்கிட்டோம்னா ஒரு கை அளவு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கணும். இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டை சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் ஏற்கனவே ஏற்கனவே பார்த்திங்கன்னா புளி தண்ணி வந்து கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் என் தண்ணி கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காக எடுத்துக்குங்க. இப்போ நூறு எம்எல் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கரைச்சி நல்லா வல் வடிகட்டினது. இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நீங்கள் சேர்க்கும் போது கொஞ்சம் திக்காக கரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம புளிக்குழம்புக்கெலாம் கொஞ்சம் திக்காக கரைப்போம் பார்த்தீங்களா, அதை மாதிரி நல்லா திக்காக கரைச்சிக்கிங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பானிபூரி மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதை கூட வாயில் டே நாக்கில் நக்கி பார்த்துட்டார், டேஸ்ட் எப்படி இருக்குது. ஆமாம் நந்தி, உண்மையாலுமே ஒரு பஞ்சு டேஸ்ட்டு கொடுக்குது, அப்சல் மசாலா அந்த பவுட்ரு ஸ்மெல் தான் இருக்குது அப்படின்ட்டார் உடனே. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பானிபூரி மசாலா சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நம்ம பானிபூரிக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மசாலாவை. இது கூடவே அரை மூடி அளவுக்கு எலுமிச்சைப்பழ ஜூஸ். இது எதுக்கு சேர்க்குறோன்னா அந்த பச்சை கலர் நமக்கு வந்து அப்படியே மெயின்டைன் ஆகணுன்றதுக்காக நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிடலாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்மளுடைய விருப்பம், தண்ணி வந்து நமக்கு தண்ணியை வந்து ரொம்ப அதிகமாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்பவும் தண்ணி சேர்த்தா நல்லா இருக்காது டேஸ்ட்டு, கொஞ்சம் திட்டமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்ச பானிபூரி பவுட்ரு பார்த்திங்கன்னா கேமராமேன் டேஸ்ட்டில் கம்மியாக இருக்குதுன்னு சொன்னார் டேஸ்ட்டு. அதனால் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு அரை இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு உப்புலாம் வந்து காரம்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட் நமக்கு எடுத்து கொடுக்கும். அதுக்காக சர்க்கரை வேணான்னா அரைக்கும் போதே கொஞ்சமாக வெல்லமும் போட்டுக்குங்க. வெல்லம் போட்டு கொஞ்சமாக அரைச்சிக்கிங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ பூரி போட்டால் உடனே வந்து பானிபூரி சாப்பிட வேண்டியது தாங்க. இங்கே நான் கொண்டக்கடலையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை ஊற வச்சு நமக்கு நல்லா ஒரு மணி நேரம் போல் ஆயிடுச்சுங்க நமக்கு. இப்போ இதை நல்லா நம்ம அழுத்தி அழுத்தி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும் பூரி கட்டையில் வச்சுட்டு. இப்போ திரும்பியும் ரொம்ப நமக்கு லூஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நம்ம மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்து அப்படியே பிசைஞ்சிக்க வேண்டியது தாங்க. பூரிக்கு பிசைகிற மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கணும். இப்போ நம்ம நல்லா மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோங்க. இப்போ இதுலேருந்து நம்ம உருண்டை உருட்டிக்கலாம். இப்போ லேசாக மாவு போட்டு அப்படியே உருட்டிடலாம். ரொம்ப மாவு வேணாங்க.
பூ இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம ஒரு கட்ரு வச்சு கட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்பவும் நமக்கு திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் மெலிசாகவும் தின்னாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். இப்போ ஏதாவது ஒரு மாதிரி நம்ம நம்மக்கிட்ட பாட்டிலோட ஏதாவது மூடி இருந்துச்சுன்னா ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்துக்கலாங்க. தட்டில் பார்த்திங்கன்னா துணியை வந்து நல்லா ஈரம் பண்ணிவிட்டு போட்டு வச்சுருக்கேன். இந்த பூரியை வந்து இதில் போட்டுடலாம். துணியில் வந்து நம்ம போடுறது கண்டிப்பாக போட்டே ஆகணும் அந்த ஈர துணியில். அப்போ தான் நமக்கு பூரி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை விழாது.
காஞ்சி போகாமல் இருக்கு மாவு.
மாவு கா அதுதான் காஞ்சி போனால் தான் ஓட்டல் ஓட்டை விழுந்துருது இல்லையா, அதனால்
அப்படியா?
நமக்கு வந்து பூரி வந்து காஞ்சி போகக்கூடாது. அதனால்
போட்டு அப்படியே மூடி வச்சிடணுமா?
ஆ இப்போ எண்ணெய் காஞ்சோடனே ஒரு ஒரு பூரியாக போட்டு அமுக்கி விட்டுட்டு அப்புறம் இன்னொரு பூரி, அது உப்புனதுக்கப்புறம் இன்னொரு பூரி போடுங்க. வேகிறது பார்த்திங்கன்னா நமக்கு எண்ணெய் வந்து நல்லா பூரிக்கு வந்து நல்லா காய்ச்சல் அதிகமாக இருக்கணுங்க. பூரி பாருங்கள் நல்லா அழகாக உப்பி சூப்பராக இருக்குது. அதே மாதிரி நம்ம வெள்ளையாக இருக்கும்போது இந்த பூரியை வந்து இந்த மாதிரி இருக்கும்போது எடுத்துட்டோம்னா நமக்கு ஆறிட்டதுக்கப்புறம் நமுத்து போன மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஆறுனதுக்கப்புறம் அது மேலே ஓட்டை போடும்போது நல்லா கிறிஸ்பாக இருக்கும். இப்போ பூரி நம்ம உடச்சி பார்க்க காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பூரிக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் பண்ணிடலாங்க. நம்ம ஒரு ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு மசாலா வச்சுட்டு மேலே ஒன்று ரெண்டு பச்சை வெங்காயம், புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி அதெல்லாம் சும்மா ரெண்டு ரெண்டாக போட்டுட்டு மேலே ஓம் பொடி, நம்மளோட விருப்பம் போல் ஓம் பொடி கொஞ்சம் வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ பானி ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியது தான். அந்த மாதிரி ஸ்வீட் சட்னி ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நான் டெய்லியும் பானிபூரி சாப்பிட வேண்டியது தான். ஸ்வீட் சட்னி எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.